ஹாய் வீவர்ஸ், சூர்யா நடிப்புல விக்னேஷ் சிவன் இயக்கி வரும் படம் Thaana Serntha kootam. இந்த படத்தோட படப்பிடிப்பு சென்னையில விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. முக்கியமா நானும் ரவுடிதான் ஹிட்டுக்கு பிறகு சூர்யாவோட கால்ஷீட்காக வெயிட் பண்ணி காலதாமதமானதால கோடை விடுமுறையில படத்தை வெளியிட வேணும்னு படப்பிடிப்பை வேகமா நடத்திட்டு இருக்காரு விக்னேஷ் சிவன். மேலும் ஜனவரி 26ஆம் தேதி ஹரி இயக்கத்துல சூர்யா நடித்துள்ள சிங்கம் 3 படம் திரைக்கு வரும் நிலையில அதற்கு முன்னதாகவே இந்த படத்தோட டீசர் வெளியாகிவிடும்னு எதிர்பார்க்கறாங்க. சூர்யாவை பொறுத்தவரை சிங்கம் 3 வெளியீடு வேலைகள்ல பரபரப்பாயிட்டாரு. ஆனா இந்த கேப்ல Thaana Serntha kootam டீசரை ரெடி பண்ணி வரும் விக்னேஷ் சிவன் சிங்கம் 3 திரைக்கு வருவதற்கு முன்னதாகவே Thaana Serntha kootam டீசரை வெளியிட திட்டமிட்டிருக்காராம். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.